உபாகமம் 30ஆம் அதிகாரம் தொடர்ச்சியாக கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் குறித்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு சாபத்துக்குட்பட்ட மனுஷன் அதுலேருந்து மீள வர வழி இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செஞ்சு அந்நிய தேவர்களை நாடி போன ஒரு மனுஷன் அத்தனை சாபத்துக்கும் உள்ளாரான். அத்தனை சாபமும் அவன் மேலே இருக்கும்போது அவனுடைய நிலைமை ரொம்பவே பரிதாபமாக இருக்கும். அந்த சூழ்நிலையில் அவன் திரும்பவுமா கர்த்தரை நோக்கி பார்த்து அவன் மனம் திரும்புகிற பட்சத்தில் கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை திருப்பி அவனுக்கு இறங்கி அவனை திரும்பியுமா சேர்த்து கொள்வார். வானத்தின் கடையான திசை வரைக்கும் துரத்தப்பட்டு இருந்தாலும் உன் தேவனாகிய கர்த்தர் அங்கிருந்து உன்னை கொண்டு வந்து உன் பிதாக்கள் சுதந்திரித்த தேசத்தை நீ சுதந்திரிக்கும்படிக்கு கர்த்தர் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செஞ்சு உன்னுடைய பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவாரு. நீ உன்னுடைய முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேவனிடத்துல அன்பு கூறும்போது அவர் உன்னுடைய இருதயத்தையும் உன்னுடைய சந்ததியார் இருதயத்தையும் விருத்த சேதனம் பண்ணி இந்த சாபங்களை எல்லாம் உன்னுடைய சத்துருக்கள் மேல, உன்னை துன்பப்படுத்தின உன்னுடைய பகைஞர் மேலையும் சுமர பண்ணுவாரு. நம்மளை சாபத்துக்குட்படுத்தணுங்கிறது அவருடைய விருப்பம் இல்லை. நம்ம மனம் திரும்பி திரும்பவுமா அவரிடத்துல வரமாட்டோமா அப்படிங்கிறது தான் அவருடைய எதிர்பார்ப்பு. மனம் திரும்பி கர்த்தரிடத்துல திரும்பும்போது அவர் நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிச்சு திரும்பியுமா நம்மளுக்கு நன்மை செய்ய விருப்பம் உள்ளவராக இருக்கிறாரு. உன்னுடைய வேலைகள்லையும் உன்னுடைய தொழில்கள்லையும் உன்னுடைய கர்ப்பத்தின் கனியிலும் உன்னுடைய மிருக ஜீவனின் பலன்லையும் உன்னுடைய நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார்னு சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் நீ திரும்பும்போது கர்த்தர் உன் பிதாக்கள் மேல சந்தோஷமா இருந்தது போல உனக்கு நன்மை உண்டாக திரும்பவுமா உன் மேலும் சந்தோஷமா இருப்பேன்னு சொல்றாரு.
இந்த கட்டளைகள்லாம் கடினமானவைகளும் இல்லை, தூரமானவைகளும் அல்ல.
வானத்துக்கு ஏறி அதை எங்களுக்கு யாரு கொண்டு வருவான்னு கேட்கறதுக்கு அது வானத்திலையும் இல்லை, சமுத்திரத்தை கடந்து அதை கொண்டு வருபவன் யாருன்னு சொல்றதுக்கு அது சமுத்திரத்துக்கு அப்புறத்துலேயும் இல்லை.
இந்த வார்த்தை உனக்கு மிகவும் பக்கத்தில் இருக்குது. அது உன்னுடைய வாயிலையும் உன்னுடைய இருதயத்திலையும் இருக்குது. அதனால் நீ அதுக்கு கீழ்ப்படிய முடியும்.
இப்போ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் உன் முன்னாடி வச்சாச்சு. நீ கர்த்தரை விட்டு விலகி அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாம போகும்போது உனக்கு மரணமும் தீமையும் வந்து சேரும். இப்போ நீ ஜீவனையும் நன்மையும் தெரிந்து கொண்டேன்னா கர்த்தர் உன்னுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த அந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமா கொடுப்பாரு.
அந்த தேசத்துல குடியிருக்கும்படிக்கு கர்த்தரிடத்துல அன்பு கூர்ந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். இனி அடுத்த அதிகாரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.